அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பஞ்சசர்ப்ப விநாயகர் பற்றி. தஞ்சை மாவட்டம் பாபநாசத்திலே சிவசக்தி காளியம்மன் கோவில் என்று ஒரு கோவில் உள்ளது. அங்கே சர்ப்ப விநாயகருக்கு ஒரு தனி சன்னதி உள்ளது. இங்கு விநாயகரின் தலைக்கு மேல் 5 தலைகளை உடைய ஆதிசேஷன் படம் விரித்து குடையாக அமர்ந்துள்ளார். மேலும் 10 கரங்களுடன் திகழ்கிறார் விநாயகர். இரு சர்ப்பங்கள் இரு கரங்களில் கங்கணமாகவும், மார்பிலே பூணுலாக ஒரு சர்ப்பமும், இடையில் கச்சமாக ஒரு சர்ப்பமும் ஆக 5 சர்ப்பங்களை அணிகலனாக கொண்டு பஞ்சசர்ப்ப விநாயகராக காட்சி தருகிறார் விநாயகப் பெருமான். இந்த சர்ப்ப விநாயகரை எருக்கம்பூ, மலைவேம்பு, சிறிய நங்கை, பேய் புடலை இதிலே ஏதாவது ஒன்றால் அர்ச்சனை செய்து வழிபட விஷ ஜந்துக்களின் தொல்லை இருக்காது. மேலும் ராகு கேதுவாலும் எந்த இடையூறும் வராது என்கிறார்கள் பெரியோர்கள். இப்போது நாம் பார்க்க இருப்பது சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकम् तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकम्। प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकम् तृतीयं कृष्णपिङ्गाक्षं கஜவக்த்ரம் சதுர்த்தகம். இதன் பொருள், முதலில் வளைந்த துதிக்கையை உடையவரையும், இரண்டாவதாக ஒரு தந்தத்தை உடையவரையும், மூன்றாவதாக கருவிழிகளுக்கு அருகில் சிவப்புடன் கூடிய கண்களை உடையவரையும், நான்காவதாக யானை முகமுள்ளவருமான கணேசரை வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.